அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்கால பயணத்தில் இன்றைய நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய இறை வார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் இருபத்தி ஐந்து முடிய. இந்த நற்செய்தி வாசகம் உங்களுக்கும் எனக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு செய்திதான். அது என்னவென்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய நிகழ்வு. ஆலயம் என்றாலே இறைவன் குடிக்கொள்ளக்கூடிய இடம் என்று நம் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆன்மீக பாடம். எருசலேம் தேவாலயம் என்பது ஒட்டுமொத்த யூத சமுதாயம் தங்களுடைய முழு முயற்சியினால் ஆலயத்தை கட்டி எழுப்பிய தருணம் அது. அவர்களுடைய உடல் உழைப்பு, பொருளாதார செலவினங்கள் அனைத்தையும் ஒன்றாக இணைத்து அந்த ஆலயத்தை கட்டி எழுப்பி அதிலே இறைவனுடைய புனிதமான அந்த இறை பிரசன்னத்தை காணுவதற்காக ஏற்படுத்திய இடம். இறை பிரசன்னம் என்பது வேற்றுமைகள் இல்லாத இடம். இறை பிரசன்னம் என்பது பாகுபாடுகள் இல்லாத இடம். ஏழைகள், பணக்காரன் என்று வேற்றுமைகள் இல்லாத இடம்தான் இறை பிரசன்னம். அப்படிப்பட்ட இடத்தை இயேசு ஏன் தூய்மைப்படுத்த வேண்டும்? அந்த இடம் அப்படி என்ன அசுத்தமாக்கப்பட்டு விட்டது என்று நமக்குள் பல கேள்விகள் எழலாம். அழகாக யோவான் நற்செய்தியாளர் நமக்கு படம் பிடித்து காட்டிவிட்டார். அங்கே பகுதி பகுதிகளாக இறை வழிபாட்டுக்கு பிரித்து வைக்கப்பட்டிருக்கிற இடங்கள், புற இனத்தாருக்கு என்றும், பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், இப்படி உயர்ந்தவர்கள், யூதர்கள் என்றும் தனித்தனி இடத்தை ஒதுக்கி வைத்து விட்டு தாழ்த்தப்பட்டவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்களுக்கு என்று ஒரு இடத்தை ஒதுக்கி வைத்திருக்கின்றதை அங்கே எருசலேம் தேவாலயம் அழகாக காட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் இந்த புற இனத்தார்கள் வந்து, சமாரியர்கள் வந்து இறைவனை வழிபடக்கூடிய இடம் கூட ஆலயத்தை முழுவதுமாக தன்னகத்தில் கொண்டவர்கள் அங்கே வியாபார கூடமாக அவர்கள் மாற்றி வைத்தார்கள். இவர்கள் இறைவனை வழிபடக்கூடிய இடத்தில் அமைதியாக இருந்தது. இந்த சமாரியர்கள், புற இனத்தார் வந்து வழிபடக்கூடிய இடத்திலே அங்கே சத்தமும் சலசலப்பும் வியாபார கூடமாக மாற்றப்பட்டிருக்கிறது. பல மைல் தூரம் கடந்து வந்து இறை பிரசன்னத்தை காண வேண்டும் என்று வந்திருக்கின்ற இந்த மக்களுக்கு இந்த வியாபார கூடத்தின் வழியாக, நெரிச்சல் வழியாக, சத்தத்தின் வழியாக அவர்களால் எப்படி இறைவனை வழிபட முடியும் என்பதை இயேசு அறிந்தார். எனவேதான் அந்த இடத்தை தூய்மைப்படுத்துகிறார். எனவே இந்த இடத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், பரிசேயர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார்கள், எந்த அதிகாரத்தை கொண்டு நீர் இப்படி செய்தீர் என்று.
இறை அதிகாரம். கடவுள் அங்கே முழுவதுமாக செயல்படுவதை காண முடிகிறது. இறை பிரசன்னம் என்றாலே அமைதியின் இடம், பாகுபாடுகள் இல்லாத இடம், வேற்றுமைகள் இல்லாத இடம். அந்த இடத்தில் இப்படிப்பட்ட பாகுபாடுகள் வேற்றுமைகள் இருந்தால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் அங்கே முழுவதுமாக தூய்மைப்படுத்துகிறார். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்றே நாளில் நான் கட்டி எழுப்புகிறேன் என்று சொன்னது கற்களால் கட்டப்பட்ட ஆலயம் அல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உயிர்ப்பின் மகத்துவம். அந்த உயிர்ப்பின் மகத்துவம் தான் கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் உங்களுடைய என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலே அவர் குடிகொண்டிருக்கிறார். இது எதை குறிக்கிறது என்றால், கடவுளாக இருந்தவர், கடவுளோடு இருந்தவர் இந்த மண்ணுலகில் மனிதனாக தன்னை தாழ்த்தி கொண்டாரே. தாழ்ச்சியும் இறை அதிகாரமும் இயேசுவினுடைய அந்த எருசலேம் தேவாலயத்தை தூய்மைப்படுத்துவதன் வழியாக நம்மால் காண முடிகிறது. எனவே கிறிஸ்துவில் பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த தவ காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில திருமுழுக்கின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டதினால்தான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டு தன்னுடைய இறை அதிகாரத்தின் வழியாக எங்கே அக்கிரமங்கள் பாகுபாடுகள் காணப்படுகிறதோ அதை தூய்மைப்படுத்தினாரோ, அதே போல கிறிஸ்து நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த இதயத்தில நம் ஆன்மாவுக்கும் உடலுக்கும் பாகுபாடுகள் இருந்தால் அதை தூய்மை செய்யக்கூடியது நம்முடைய கடமை. இறைவனோடு இணைந்து நாம் தூய்மை செய்வோம். அப்பொழுது இறைவன் நமக்குள் குடிகொள்வார். அந்த மகிழ்ச்சியோடு இந்த தவக்கால பயணத்தை நாம் தொடருவோம். இறையாசிர் என்றும் உங்களோடு.